வணக்கம். அமெரிக்காவின் மண்ணில் நின்று கொண்டு பாகிஸ்தானின் ராணுவ தலைவர் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத அச்சுறுத்தலை வெளியிட்ட போது அமெரிக்க அரசாங்கம் மௌனம் சாதிக்கிறது. இங்கு நமது நாட்டில் கூட அமெரிக்காவை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் நிறையவே இருக்கிறார்கள். அமெரிக்காவின் இந்த செயலை பற்றி அவர்கள் என்ன சொல்வார்களோ தெரியவில்லை. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக பிரச்சனைகள் இருக்கலாம். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே உள்ள உறவு காரணமாக கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்தியா ஒருபோதும் ரஷ்யாவின் பிரதமரையோ ரஷ்யாவின் அதிபரையோ இந்தியாவிற்கு வரவழைத்து அமெரிக்காவுக்கு எதிராக அச்சுறுத்தல் விடுக்கவோ அல்லது அணு ஆயுத அச்சுறுத்தல் செய்யவோ வாய்ப்பு கொடுத்ததில்லை. நாம் ஒருபோதும் இந்தியா ரஷ்யா உறவில் அமெரிக்காவை இழுத்து எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கவில்லை. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து நடத்திய செய்தி மாநாடுகளிலோ அல்லது பிற விஷயங்களிலோ அமெரிக்காவை நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிட்டதில்லை. இந்தியாவும் செய்ததில்லை, அதேபோல் ரஷ்யாவும் செய்ததில்லை. ஆனால் அனைத்து சர்வதேச மரியாதைகளையும் நட்பு நாடுகளுக்கிடையேயான நெறிகளையும் மீறி இந்தியாவுக்கு எதிராக விஷத்தை கக்குவதற்கு பாகிஸ்தானின் பயங்கரவாத தலைவனான அஷிம் முனீருக்கு தமது நாட்டில் வாய்ப்பு கொடுத்துள்ளார் trump. அமெரிக்க மண்ணில் நின்று கொண்டு இந்தியாவிற்கு எதிராக மட்டுமல்ல, உலகின் பாதி நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்துள்ளான் முனீர் என்னும் பயங்கரவாதி. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அணு ஆயுத போர் நடந்தால் உலகின் பாதி நாடுகளை அழித்துவிடும் பாகிஸ்தான் என்று அசிம் முனீர் கூறியுள்ளான். அதாவது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, சீனா, வங்கதேசம், இலங்கை உள்ளிட்ட ஆசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் வரை பாதிப்படையும் என்று அவன் கூறியும் trump ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதற்கு இந்தியா இப்போது தக்க பதில் கொடுத்துள்ளது. ஒரு நட்பு நாட்டிலிருந்து இதை இந்தியா எதிர்பார்க்கவில்லை என்று அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளது இந்தியா. கடுமையான அதிருப்தியை இந்தியா வெளிப்படுத்தியுள்ளது. இந்த அதிருப்தி தீர அமெரிக்கா இனி என்ன செய்தாலும் அது போதுமானதாக இருக்காது. அமெரிக்காவின் ஏதேனும் தலைவர்களின் பதிலோ அல்லது ட்ரம்பின் பதிலோ இந்தியாவில் ஏற்படுத்திய புண்ணை ஆற்ற போதுமானதாக இருக்காது. ஏனென்றால் அமெரிக்க அதிபரின் ஆசீர்வாதத்துடனும் அமெரிக்க அரசின் அனுமதியுடனும் தான் பாகிஸ்தானின் சக்தி வாய்ந்த தலைவரான அசிம் முனீர் அவ்வாறு பேசியுள்ளான். பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்களின் முதன்மையான தலைவர் என்பவர் பிரதமரோ பிரசிடென்டோ அல்ல, இராணுவத்தின் தளபதிதான். அந்த இராணுவ தளபதிதான் இந்தியாவுக்கு எதிராக விஷம் கக்கிய வார்த்தைகளை வெளிப்படுத்தியுள்ளான் அமெரிக்க மண்ணில் நின்று கொண்டு. இது ஒரு நேரடியான அச்சுறுத்தலாகும். அது மட்டுமல்ல, இந்தியாவின் நதிகளில் அணைகள் கட்டினால் அவற்றை ஏவுகணைகளால் தாக்கி தகர்த்து விடுவோம் என்று கூட அவன் கூறியுள்ளான். இந்தியாவுக்கு எதிராக ஒரு முழு அளவிலான போரை பாகிஸ்தான் நடத்த அமெரிக்காவோ அல்லது சீனாவோ கூட தூண்டி இருக்கக்கூடும். ஏனென்றால் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க அவர்களுக்கு இதுவே எளிதான ஒரு வழியாகும். ஆனால் நாம் புரிந்து கொண்ட வரையில் இந்திய அரசும் இந்திய இராணுவமும் எல்லாவற்றிற்கும் தயாராகவே உள்ளனர். அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் என்னதான் தேவை? இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்க வேண்டும். ஒரு முக்கிய சக்தியாக இந்தியா உயர்ந்து வருவதை தடுக்க வேண்டும். அதற்காக பாகிஸ்தான் போன்ற ஒரு கேடுகெட்ட நாட்டை கொண்டு இந்தியாவிற்கு எதிராக போர் செய்விக்க முயற்சிப்பார்கள் அவர்கள்.
பாகிஸ்தான் ஒரு பழைய லாரி மாதிரியும் இந்தியா ஒரு புதிய மெர்சிடிஸ் பென்ஸ் மாதிரியும் ஆகும். இவை இரண்டும் மோதினால் யாருக்கு அதிக நஷ்டம் ஏற்படும் என்று ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார் அசீம் முனீர். இது ஒரு சரியான கேள்விதான். அதாவது இந்தியா ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் என்றால் அதிக விலை உயர்ந்ததாகும். அது பழைய காலத்து லாரியுடன் மோதினால் அதனால் அதிக நஷ்டம் பென்ஸுக்குத்தான் ஏற்படும் என்பது தெரிந்த விஷயம்தான். அதேபோல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் வந்தால் இந்தியாவுக்கு அதிக நஷ்டம் ஏற்படும் என்று பாகிஸ்தான் கூறுகிறது. இந்தியா சீனா போர் நடந்தால் சீனாவுக்குத்தான் அதிக இழப்பு ஏற்படும் என்று நாம் பல காணொலிகளில் கூறியிருப்போம். சீனாவின் ஷாங்காய், பெய்ஜிங் போன்ற நகரங்களில் இந்தியாவின் ஏவுகணைகள் வீழ்ந்தால் அது ஏற்படுத்தும் சேதம் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ளதாக இருக்கும். இந்திய நகரங்களை விட மிகவும் வளர்ச்சியடைந்த மிகச்சிறந்த அடிப்படை கட்டமைப்பை கொண்டவையாகும் சீன நகரங்கள். அதனால் இந்திய நகரங்களோடு ஒப்பிடும்போது சீனாவில் மிக பெரும் அளவில் சேதம் ஏற்படும். அதே அடிப்படையில் தான் பாகிஸ்தான் கூறுகிறது, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தால் இந்தியாவுக்கு தான் அதிக சேதம் ஏற்படும் என்று. காரணம், இந்தியா பாகிஸ்தானை விட மிகவும் முன்னேறிய நாடாக உள்ளது. அதனால் இரு நாடுகளுக்கும் இடையே எத்தகைய போர் நடந்தாலும் இழப்பதற்கு பாகிஸ்தானிடம் எதுவும் இல்லை. அசீம் முனீரே கூறியுள்ளது போல் பழங்காலத்து லாரி போன்றதுதான் பாகிஸ்தான். இந்தியா அப்படி அல்ல. இந்தியா நவீன மற்றும் மதிப்பு அதிகமுள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் என்று அவர்களே கூறியுள்ளார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் இந்தியாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடந்த போது கூட இந்தியா மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொண்டது. பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள், விமான தளங்கள், விமானங்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் என்று அனைத்தையும் சில மணி நேரங்களுக்குள் தகர்த்துவிட்டது இந்தியா. ஆனால் பாகிஸ்தான் இந்தியாவின் எந்த ஒரு இராணுவ தளத்தையோ அல்லது நகரத்தையோ தாக்க முடியவில்லை. பாகிஸ்தானின் ஏதேனும் ஒரு ஏவுகணை இந்தியாவில் வீழ்ந்ததா என்ன? ஏதேனும் நகரத்தில் தாக்குதல் நடத்த முடிந்ததா என்ன? இந்தியாவின் பொற்கோவில் உட்பட உள்ள மிக முக்கியமான பல இடங்களை தாக்க முயற்சித்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான் தமது மிகச்சிறந்த ஏவுகணையை கூட இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தியது. பாகிஸ்தானின் ஒரு தாக்குதலை கூட முழுமையடைய விடாமல் அனைத்தையும் தடுத்து விட்டது பாரதம். அது எதை குறிக்கிறது? அந்த பழைய லாரி மெர்சிடிஸ் பென்சில் மோதிவிடாமல் தாக்கிவிடாமல் இருக்க தேவையான ஏற்பாடுகளை பாரதம் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறது என்பதை குறிக்கிறது அந்த சம்பவம். அந்த பழைய லாரியை எப்படி கையாள வேண்டும் என்பது இந்தியாவுக்கு நன்றாக தெரியும். அது சாலையில் ஓடினால்தான் அல்லவா மெர்சிடிஸ் பென்சில் மோத முடியும். அதன் டயர்களை உருவி எறியலாம், அதன் என்ஜின் மற்றும் எரிபொருள் தொட்டியை நீக்கிவிடலாம். அவ்வாறு பல விஷயங்களை செய்து அந்த லாரியை சாலையில் ஓடவிடாமல் செய்ய முடியும். அதைத்தான் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரில் காட்டியது. முக்கியமாக பாகிஸ்தானின் விமான தளங்களின் ஓடுபாதைகளை கூட தகர்த்து விட்டது இந்தியா, அதுவும் இருந்த இடத்திலிருந்தே. அதனால் அவர்களின் விமானங்களால் பறக்க முடியவில்லை. பாகிஸ்தான், சீனா மற்றும் அமெரிக்கா எதை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பது அவ்வாறு இந்தியாவிற்கும் இந்திய இராணுவத்திற்கும் தெரியும். அவர்கள் விரும்புவது என்ன? இந்தியாவை ஒரு பெரிய போரில் தள்ளிவிட வேண்டும் என்பதாகும் அவர்களது விருப்பம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு நீடித்த போர் நடந்தால் இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்கலாம். அதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கலாம்.
முதலீடுகளை தடுக்கலாம். ஆனால் ஏதேனும் தாக்குதல் நடந்தால் அதை முன்கூட்டியே கண்டறிந்து விரைவாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய திட்டங்கள் இந்தியாவிடம் உள்ளன. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நமது ராணுவ தளபதிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக கூறினார்கள். ஆபரேஷன் சிந்தூரில் நாங்கள் பயன்படுத்திய தந்திரோபாயத்தை அடுத்த முறையும் பயன்படுத்த மாட்டோம். எங்களிடம் பிளான் ஏ மட்டுமல்ல, பி, சி, டி என்று பல திட்டங்கள் உள்ளன. எதிரிகள் என்ன நினைக்கிறார்கள், அதை எதிர்கொள்வது எப்படி என்பது இந்திய இராணுவத்திற்கு மிக தெளிவாக தெரியும். அந்த நம்பிக்கை நமக்கு உள்ளது. ஆக அசிம் முனீர் ஏவுகணைகளை அனுப்புவதற்கு முன்பே அந்த ஏவுகணைகள் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டு நமது பிரம்மோஸ் ஏவுகணைகளால் அதை அழித்துவிட முடியும். அந்த வகையான முன்னேற்றத்தை ஏற்கனவே இந்தியா செய்து காட்டி நிரூபித்து விட்டது. ஆனால் ஒரு சிக்கலான விஷயம் என்னவென்றால், இந்தியாவுடன் நட்புடன் இருக்கும் ஒரு நாட்டின் மண்ணில் நின்று கொண்டு அசிம் முனீர் இந்த விஷ வார்த்தைகளை பேசியுள்ளான் என்பதாகும். ஆனால் அதில் ஆறுதலான விஷயம் என்னவென்றால், இந்த தலைமுறையினருக்கு மீண்டும் ஒரு முறை அமெரிக்காவை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. குடிக்கும் நீரில் கூட நம்ப முடியாத நாடு அமெரிக்கா என்றும், எப்போதுமே நம்பிக்கைக்குரிய நண்பன் ரஷ்யாதான் என்றும் தற்போதைய தலைமுறையினரும் புரிந்து கொள்ள வழிவகுத்துள்ளார் டொனால்ட் trump. இல்லையென்றால் நாம் அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருப்போம். இந்திய அரசுக்கு அவர்களை பற்றி நன்றாக தெரியும். ஆனால் இந்திய மக்கள் ஒருவேளை அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருக்கலாம். எப்படியோ நம்பிக்கைக்கு உகந்தவர்கள் அல்ல, எந்த நேரத்திலும் நிலை மாறி நிறம் மாறி வஞ்சிக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை அமெரிக்கா நிரூபித்துள்ளது. இது நிச்சயம் நமக்கு நன்மையாகவே அமைந்துள்ளது. இது நமக்கு ஒரு பாடமாக அமைந்துள்ளது. இதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்லலாம். இதுபோல் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்மை இன்னும் வலிமையானவர்களாகவே மாற்றுகிறது. இது நமக்கு ஒரு எரிபொருளாக அமைந்து இன்னும் வலுவாக எச்சரிக்கையாக முன்னேறுவதற்கான உந்துதலை தருகிறது. இதுபோன்ற எந்த ஒரு விஷயத்தையும் மீறி இந்தியா உலகின் தனிப்பெரும் சக்தியாக நிச்சயம் உயரும். அதற்கு இந்தியர்களாகிய நாம் ஒற்றுமையுடனும் தேசப்பற்றுடனும் செயல்பட வேண்டியது அவசியமாகும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.